சென்னையில் இன்று திமுக மாவட்ட செயலாளர்கள் கூட்டம் முதலமைச்சர் MK.STALIN தலைமையில் நடைபெற்றது. மேலும் 2026 சட்டமன்ற தேர்தலில் திமுக வேட்பாளர் யார் என்பதை கட்சி தலைமைதான் முடிவு செய்யும். அவரை சட்டமன்றத்துக்கு தகுதி உள்ளவர்களாக தேர்வு செய்ய உழைக்க வேண்டியது மட்டுமே மாவட்ட செயலாளர்களின் கடமை என்றும், கடந்த 7 ஆண்டுகளாக நாம் எதிர்கொண்ட அனைத்து தேர்தல்களிலும் வெற்றி பெற்றுள்ளோம். வெற்றிக்கு காரணம் திமுக நிர்வாகிகளும் தொண்டர்களும் தான் என்றும், இனி அமைச்சர்கள் சென்னையில் இருப்பதை விட அவர்கள் மாவட்டங்களில் அதிக நாட்களை செலவிட வேண்டும் என்றும், சட்டமன்ற உறுப்பினர்கள் ஒவ்வொரு ஊராட்சி வார்டு வாரியாக மக்கள் மத்தியில் செல்ல வேண்டும் என்றும் முதலமைச்சர் MK.STALIN அதிரடியாக உத்தரவு பிறப்பித்துள்ளதாக தகவல் வெளியாகி பரபரப்பையும் அதிர்ச்சியும் ஏற்படுத்தியுள்ளது.